Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய ஈஸியான ரோஸ் மில்க் புட்டிங் செய்ய போகிறோம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மட்டும் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். இங்கே பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். இந்த பாலோட கார்ன்ஃப்ளவர் நல்லா வந்து கரையணும். கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்து கரைச்சி வந்து விட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் டைரெக்டாக வந்து சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே கரைச்சிட்டு சேர்க்கும் போது ஈஸியாக வந்து கரைஞ்சிரும், நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து பாலோட அளவுகளை பொறுத்துட்டு கார்ன்ஃப்ளவரோட அளவுகளையும் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா திக்காக வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. வந்து இன்றைக்கி வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். இதை வந்து வந்து ஒரு மூணு நாலு ட்ராப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஒரு கலருக்காக ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். உங்கள்கிட்ட ரோஸ் சிரப் இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுன்னு ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக வாசமாக இருக்கும். கலருமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு க்ளீனான கடாயில் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு லிட்டர் பால் வந்து எடுத்துருக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால், பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பால் வேணால் எடுத்துக்கலாம். கெட்டியான பாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. பால் வந்து சேர்த்தாச்சு. பால் வந்து நல்லா வந்து பொங்கி வந்து வரட்டும். இப்போ பால் வந்து நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் ரோஸ் மில்க் மிக்ஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அடியில் வந்து மாவு வந்து தங்கியிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை வந்து சேர்த்துருவோம். சேர்த்த உடனே நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால சட்டுன்னு கெட்டி ஆகிடும். பாருங்கள், கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா கெட்டி ஆகிடுச்சு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு வந்து கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆன மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஸ்மூத்தாக வந்து வந்துடும். சைடில் இருக்கிற ஆடை எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ் நீங்கள் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கெட்டி ஆயிரும். டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அந்த மாவு வந்து ஒழுங்காக வேகாமல் இருக்கும். நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ மாவு நல்லா வெந்து வந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் சுகர் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். சேர்த்துன்னு கொஞ்சம் லிக்யூடியாக ஆகும். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் கலந்து விடணும். அப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்து வரும். அஞ்சு நிமிஷத்துக்கு இவ்வளோ கெட்டியாகி வந்துட்டு இன்னும் நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கெட்டி அந்த திக்காக க்ரீமியாக வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், கன்சிஸ்டன்சியை இந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு.
பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கும் போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே ரொம்ப கெட்டியாக வைக்க வேண்டாம், அப்புறம் ஹல்வா மாதிரி ஆகிடும். புட்டிங் வந்து ஹல்வாவோட ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கும். இந்த அளவுக்கு க்ரீமியாக ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நான் இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அந்த சூடு குறையிறதுக்குள்ளே இந்த பவுலில் வந்து சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில் வந்து வச்சுட்டு நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துப்போம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வந்து வைக்க வேண்டாம். நம்ம புட்டிங்கை வந்து எப்போதுமே வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்கக்கூடாது. ஐஸ் க ஐஸ் கட்டி மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா செட் ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடியை வந்து வச்சு மெதுவாக வந்து எடுத்துருவோம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்து விழுந்துட்டு சூப்பராக வந்து வந்துட்டு இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக நல்லா க்ரீமியான வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய ரோஸ் மில்க் புட்டிங் செஞ்சுட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. குழந்தைங்க வந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். செம்ம சாஃப்டாக வந்துருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கும். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணும் போதே அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது கட் பண்ணும் போதே அவ்வளோ ரோஸ் மில்க் எசன்ஸ் வாசத்தோடு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் புட்டிங் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.